வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா தோஞ்சல் மட்டன் குழம்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப அந்த வயிற்று வலி அந்த மாதிரி இருக்கிறவங்க வயிற்று புண்ணு ஆற்றணும் அப்படின்னாலும் இந்த குழம்பு வச்சு செய்யலாம், சாப்பிட்லாம். இது சப்பாத்தி, பரோட்டா, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷு சூப்பர் சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அது அத்தனையும் ஒன்றா போட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக வெடித்ததும் ஒரு கப்பு வெங்காயம், வெங்காயம் இன்னும் கூட ஒரு அரை கப்பு போட்டுக்கலாம், ஒன்றரை கப்பு வெங்காயம் நல்லா போட்டு அது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கும் பொழுது நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அரைச்சி அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கிளறி கொடுங்க. கிளர்ந்து இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வா அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா சுருண்டு வரணும். அந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் கூட ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைக்க போகிறோம், அதனால் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூட ஒரு கப்பு தக்காளி அதையும் அரிஞ்சு போட்டு அதையும் நல்லா குழைய வதக்குங்க. வத வதக்கி அது குழஞ்ச பிறகு நம்ம ஒரு தோஞ்சல் வந்து நான் ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா சுத்தமாக நீங்கள் க கடையிலேயே மட்டன் கடையிலேயே கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது கூட கொஞ்சம் மட்டனும் சேர்த்து கலந்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே அந்த வெங்காய தக்காளியாக கூடவே இந்த தோஞ்சலையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கின உடனே அது கூட நல்லா ஒரு அரை கிலோ இருக்கும் முள்ளங்கி, அதை நல்லா தோல் சீவி அரிஞ்சு அதையும் நல்லா ஒரு கப்பு ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்குங்க. அரிஞ்சு அது ஒரு கப்பு சைஸ் அதையும் எடுத்து அந்த மட்டனாக கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டு அதுக்கு மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து கொடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை, மிளகாப்பொடி வாசனை அந்த போனோம். அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதக்கி அது நல்லா எண்ணெயோடு சேர்ந்து வரும். அந்த நேரத்தில் நம்ம ரெண்டு இல்லைன்னா ரெண்டரை கப்பு அளவு தண்ணி, அதாவது அந்த கறி அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு, ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அரைச்சி விட போகிறோம், இப்போ நிறைய தண்ணி விடாதீங்க. திட்டமாக தண்ணி வி தண்ணி விட்டு நீங்கள் குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் இல்லை நாலு விசில், மட்டனுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் இலசாக வாங்கினீங்கன்னா நாலு விசில்லே வெந்துடும். கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா அஞ்சு விசில், அந்த மாதிரி விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு அதான் கூட நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அதையும் நல்லா அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை இந்த கொதி குக்கரை விசில் எடுத்துட்டு அதில் ஊற்றி நல்லா ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றினோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கி பரிமாறுங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டவங்க கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இது நாங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கோம், இது ஏற்கனவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன், இனிமேல் செய்கிறேன் அப்படின்றவங்களும் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப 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 நல்லது. குழந்தை பெற்றவங்க சாப்பிட்லாம், வயிற்று புண்ணு அப்படி இருக்கிறவங்க சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து மெடிசனாகவும் பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. இது கண்டிப்பாக நீங்கள் மட்டன் ஷாப்பில் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இது தோஞ்சல்ன்றது போட்டி இல்லை, இது தோஞ்சல் வேறு போட்டி வேறு. அதனால் இது தோஞ்சல்னு சொல்லிட்டு மட்டனாவுடைய கேட்டு வாங்கி மட்டனும் தோஞ்சலும் கலந்து கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி.